Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கொண்டைக்கடலை குருமா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவும் அருமையாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான கொண்டைக்கடலை குருமா எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. ஒரு கப் கொண்டைக்கடலை நாலு மணி நேரம் ஊற வச்சு நான் இப்போ ஒரு கப் கொண்டைக்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு நாலாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கோங்க. பழுத்த தக்காளி ஒரு தக்காளி, கால் மூடி தேங்காய், கொஞ்சமாக புதினா இலை. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் கால் மூடி தேங்காவை போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கசகசா போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட கசகசா இல்லைன்னா ஒரு நாலு முந்திரி போட்டுக்கோங்க. கசகசா தேங்காய் சோம்பு போட்டாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். கொண்டக்கடலை குருமா பண்ணுறதுக்கு குக்கர் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ரெண்டு பிரியாணி இலை போட்டுக்கோங்க. ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு போட்டுக்கோங்க. ரெண்டு ஏலக்காய், குட்டியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதும் அடி பிடிக்கும், அதனால் அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கோங்க. பத்துலேருந்து பதினஞ்சு புதினா இலை போட்டுக்கோங்க. பழுத்த தக்காளியாக ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. ரொம்ப தக்காளி வேண்டாம், புளிப்பாக இருக்கும் குழம்பு. ஒரு தக்காளி போதும் குருமாக்கு. தக்காளி சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவின ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. நாலு மணி நேரம் ஊற வச்ச கடலை சென்னாவை ஒரு கப் போட்டுக்கோங்க. இது வேக வச்சு போட வேண்டாம், குக்கரில் இப்போ நம்ம வேக வைக்கும் போதே வெந்துடும். மசாலாவோட நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அவ்வளோ நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிளறிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சோம்பு, தேங்காய், கசகசா அரைச்சி விழுத போட்டுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி ஊற்றிக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி அந்த தண்ணியும் ஊற்றிடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எதுவும் பத்தலைன்னா போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டுருங்க. ரொம்ப விசில் விட்டுறாதீங்க, அப்புறம் கொண்டக்கடலை ரொம்ப குழஞ்சி போயிடும். மூணு விசில் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கொண்டக்கடலை உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து கொண்டக்கடலை குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். தோசை இட்லிக்கு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கொண்டக்கடலை குருமா. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான கொண்டக்கடலை குருமா ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சுட சுட சாதத்துக்கு இட்லி தோசை சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.